Welcome to kalvi nam kaiyil எண்ணும் எழுத்தும் fourth standard Tamil workbook அலகு இரண்டு யானையும் பானையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு புள்ளி ஒன்று சொற்களை இணைத்து சொற்கள் உருவாக்குவேன். ஸோ காம்பவுண்ட் வேர்ட்ஸ் மாதிரி ரெண்டு சொற்களை இணைத்து நம்ம அந்த சொல்லை உருவாக்கி இங்கே எழுதணும். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்கே ஒரு வார்த்தை சேர்த்தா ஒரு ஆன்சர் வர்ற மாதிரி இருக்கும். அது எந்தெந்த வார்த்தைன்னு பார்த்து நம்ம கோடு போட்டு இங்கே இருக்கிற பாக்ஸில் நம்ம எழுதணும். தென் ரெண்டு புள்ளி ரெண்டு படிப்பேன், நான் செய்வதை தேர்ந்தெடுத்து டிக் குறியிடுவேன். ஸோ இதை படித்து இது வந்து நம்ம பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீயா இருந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீ உன் நண்பரிடம் கொடுத்த நீல நிற அழிப்பான் தொலைந்து விட்டதாக கூறுகிறார். மேலும் அதற்கு பதிலாக வேறொரு பச்சை நிற அழிப்பானை தருகிறார். அப்போது நீ என்ன செய்வாய்? ஸோ உன் ஃப்ரெண்டு உங்ககிட்ட ஒரு ப்ளூ கலர் எரேசர் வாங்கிட்டு அதை தொலைச்சிட்டு அதுக்கு பதிலாக பச்சை கலர்ல ஒரு எரேசர், கிரீன் கலர்ல ஒரு எரேசர் கொடுக்குறாங்க. அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? இது ரெண்டுல நம்ம என்ன பண்ணுவோமோ அதை வந்து டிக் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, நீ கொண்டு வந்த சிற்றுண்டிக்கு பதிலாக உன் நண்பரின் சிற்றுண்டியை தெரியாமல் எடுத்து தின்று விடுகிறாய். உன் நண்பர் தன் சிற்றுண்டியை கேட்கும் போது என்ன செய்வாய்? உன் ஃப்ரெண்டோட ஸ்நாக்ஸை நீ தெரியாம எடுத்து சாப்பிட்டுட்ட. அவன் வந்து உன்கிட்ட அவனோட ஸ்நாக்ஸை கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவ, நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இது ரெண்டு எது சரின்னு பார்த்து நம்ம டிக் போடணும். அதாவது நாம என்ன பண்ணுவோமோ அதை டிக் போடணும். அடுத்து கதையில் எனக்கு பிடித்ததை எழுதுவேன் டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ யானையும் பானையும் கதை இருக்கு. இங்க கதை மாந்தர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களோட நேம் நம்ம கீழே எழுதணும். வழக்குக்கு காரணமானது எதுவோ அதுவும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே அதோட நேம் எழுதணும். அடுத்து இங்க ஒரு இது கொடுத்துருக்காங்க, உனக்கு பிடித்த கதை மாந்தர் யார், ஏன் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியில யானைக்கும் பானைக்கும் சரி ஸ்டோரியில யாரு நம்மள நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க பேரை முதல்ல எழுதணும். ஏன் அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே எழுதணும்.
விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை படித்து ஃபோர் டைம்ஸ் ரீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ டைம் ஆகுது, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. ஸோ நாலு தடவை ரீட் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ டைம் ஆகுதுன்னு பார்க்கணும். ஸோ இந்த கான்செப்ட் எதுக்குன்னா, அந்த வேகமாக வாசிக்கிற அந்த திறமை, ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்க டைம்குள்ளே முடிக்கிற அந்த இது ரீடிங் கெப்பாசிட்டி வளரணுன்றக்காக. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப படிக்கக்குள்ள ஃபாஸ்ட்டும் இருக்கும், புரிதலும் இருக்கும். அடுத்த டாபிக் சொல்ல கேட்டு எழுதுவேன். ஸோ இது வந்து டீச்சர் வந்து இங்கே ஒரு கண்டென்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த பாடம் சார்ந்து அவங்க சொல்கிற சொற்களோ இல்லை தொடர்களோ இதை நம்ம வந்து கேட்டு பிழை இல்லாமல், அதாவது சந்தி பிழை ஒற்று பிழை இல்லாமல் நம்ம எழுத ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ நம்ம எது வேணாலும் சொல்லிக்கலாம். நான் இங்கே வந்து அந்த பாடத்தில் இருக்க சொற்பலகை சொற்களை நான் இப்போ சொல்கிறேன். யானையும் பானையும், யானையும் பானையும். மரியாதை ராமன், இது ரெண்டாவது. இது மரியாதை ராமன். அடுத்து மூன்று, வரவழையுங்கள், வரவழையுங்கள். அடுத்து நாலாவது இது பழம்பானைகள், பழம்பானைகள். ஐந்தாவது ஈடான தொகை, ஈடான தொகை. ஐந்தாவது பரிதாப நிலை, பரிதாப நிலை. அடுத்து ஏழாவது ஊர்வலம், ஊர்வலம். அடுத்து எட்டாவது தயவு செய்து, தயவு செய்து. அடுத்து ஒன்பதாவது உடைந்து விட்டனவே, உடைந்து விட்டனவே. அடுத்து பத்து கெஞ்சி கேட்டு, கெஞ்சி கேட்டு. அடுத்து பதினொன்று ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. பன்னிரண்டு உழவரும் வணிகரும், உழவரும் வணிகரும்.
போதும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பன்னிரெண்டு வார்த்தைகளையும் நம்ம எழுதி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை மிஸ்ஸுக்கு டைம் இருந்ததுன்னா அவங்க கரெக்ஷன் பண்ணி தருவாங்க. கரும்பலகையில் இந்த வார்த்தைகள்லாம் எழுதி போட்டு நம்ம திருத்திக்கலாம். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புக்கில் தேடி நம்ம இதை எழுதணும். உழவருக்கு யானை தேவைப்பட்டது ஏன்? அந்த கதையில பானையும் யானையும் கதையில உழவருக்கு யானை தேவைப்பட்டது ஏன்? ஏன் உழவருக்கு யானை வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம புத்தகத்துல தேடி இதை இங்க எழுதணும். தென் உழவர் யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தருவதாக ஏன் கூறினார்? உழவர் யானையை வாங்கிட்டு வந்தாரு, ஆனா திரும்ப அதுக்கு பதிலா பணமோ பொருளோ தர்றேன்னு சொல்லி ஏன் சொன்னாரு? அடுத்து மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறினார்? அந்த கதையில மரியாதை ராமன் உழவர்கிட்ட என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தென் என்ன இப்படி செய்து விட்டீர்கள் யார் யாரிடம் கூறியது? ஸோ என்ன இப்படி செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி யார் யார்கிட்ட கேட்டிருப்பாங்க? ஸோ இந்த கேள்விக்குரிய ஆன்சர்ல நம்ம தேடி இங்க எழுதுறணும். அடுத்தது கதை, அந்த தொடர் கதை பறவையூரின் பட்டு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் லெசன்ல என்ன இருக்குன்னா பட்டு இந்த பறவையோட பேரு. ஸோ இது வந்து பறவையூர் கிராமத்துல இருக்கு. இங்க வந்து தண்ணீர் மேல வர இன்னும் நிறைய கல்லை தூக்கி போடணும்னு இது சொல்லுது. அதுக்கு உடனே பட்டு வந்து கல்லை தூக்கி போடணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒரு பப்பாளி இலை காம்புல எடுத்து இப்படி ஸ்ட்ரா மாதிரி வச்சு இப்படி ஈஸியா குடிச்சிடலான்னு சொல்லுது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அலகு ஒன்றுல இருக்கிற கதை. அடுத்த அலகு இரண்டுல தலையை உள்ள உள்ள போ உள்ள வைக்க போ கொண்டு போக முடியலையேன்னு இது வருத்தப்படுது. உடனே அதுக்கு அது பட்டு வந்து ஒரு குச்சி எடுத்து இப்படி குத்தி ஈஸியா எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து மூன்றாவது பாடம் வரும்போது அங்க என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அடுத்தது அஞ்சல் அட்டையில் எழுதுவேன். ஸோ போஸ்ட் கார்டு போஸ்ட் கார்டுல நம்ம எழுத வைக்கணும். ஸோ இதை நான் லாஸ்ட் இயர் கூட வந்து என் பசங்களுக்கு இதே மாதிரி போஸ்ட் கார்டை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ என் பசங்க இப்படி லெட்டர்லாம் எழுதுனாங்க. நாங்கள் இதை போஸ்ட் பண்ணோம், ஆனால் அது ரிட்டர்ன் ஆயிடுச்சு, அட்ரஸ் கிளியராக இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ பசங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அளவு எழுதியிருந்தாங்க. ஓகே, நம்ம இப்போ எக்ஸசைஸ்குள்ளே போயிடலாம்.
ஸோ இங்கே வந்து நாள், இடம், என்ன என்ன டேட்ல எழுதுறோம், எங்கேருந்து எழுதுறோம், அன்புள்ள யாருக்கு லெட்டர் எழுத போறோமோ அவங்க பேரை இங்கே போடணும். இங்கே வந்து நம்மளோட நேம் எழுதணும். இப்போ நான் நல்லா இருக்கேன், நீங்களும் அங்கே யார் யார் இருக்காங்களோ அவங்க நம்ம இங்கே நோட் பண்ணணும். இப்போ அத்தைனா அத்தை, நீங்களும் அத்தையும், நீங்களும் மாமாவும். இப்போ அத்தைக்கு எழுதுறோம்னா நீங்களும் மாமாவும், மாமாவுக்கு எழுதுறோம்னா நீங்களும் அத்தையும், வீட்டில் இருக்கிற மற்றவங்களையும் சேர்த்து இங்கே எழுதுற மாதிரி இருக்கும். இங்கு நாங்கள் அனைவரும் நலம், இந்த மாதிரி நம்ம எழுதணும். உங்களுக்காக நான் ஒரு டேஷ், நம்ம என்ன அவங்களுக்காக வச்சிருக்கோம் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிட்டு வரும்போது எடுத்து வருகிறேன், இப்படிக்கு நம்மளோட இது எழுதிடணும். அடுத்து இங்கே போஸ்ட் கார்டோட இன்னொரு பக்கம், ஸோ செகண்ட் பேஜில் முகவரி, அவங்களோட அட்ரஸ், அவங்களோட அஞ்சல் குறியீட்டு எண், இங்கே நம்மளோட அட்ரஸ் எழுதிக்கலாம். அடுத்தது அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே அஞ்சல் அட்டை தான். ஆனால் நம்ம வந்து யாருக்கு எழுத போறோம்னா பள்ளி வளாகத்தை தூய்மை செய்ய தருமாறு ஊராட்சி, நகராட்சி அல்லது மாநகராட்சி. ஸோ மூணுல யா யாராவது ஒருத்தருக்கு வந்து நம்ம கடிதம் எழுதுவோம். ஃபர்ஸ்ட் அனுப்புனர். அனுப்புனர்ல நம்ம பேரு, நம்ம என்ன கிளாஸ் படிக்கிறோம், நம்ம ஸ்கூல் என்ன, அது எங்க எந்த ஊர்ல இருக்குன்னு எழுதிக்கிறோம். அடுத்து பெறுநர், ஊராட்சி தலைவர்னா ஊராட்சி, மாநகராட்சினா மாநகராட்சி தலைவர், நகராட்சினா நகராட்சி தலைவர், நகராட்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், எந்த ஊரு, எந்த பஞ்சாயத்துன்னு நம்ம வந்து அந்த அட்ரஸ் இங்கே எழுதிக்கணும். அடுத்து இப்போ இங்கே வந்து கலைத்திருவிழா நடக்கிறதுனால நம்மளோட கிரவுண்டு சுத்தம் பண்ணி தர சொல்லி நம்மளுக்கு தோன்றதை இங்கே எழுதிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டு தங்கள் உண்மை இல்லை நம்மளோட பேரு, அடுத்து நம்ம எந்த இடத்துல இருந்து எழுதுறோம், அதாவது எந்த ஊர்ல இருந்து எழுதுறோம், என்னைக்கு எழுதுறோம், அதை வந்து இங்கே நோட் பண்ணணும். ஸோ இங்கே அனுப்புனர்ல நம்மளோட டீட்டெயில். அடுத்து பெறுநர், இங்கே வந்து நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவரை எழுதுறேன். ஏன்னா கிராமப்புறங்களில் இருக்க ஸ்கூலில் மோஸ்ட் ஆஃப் ஊராட்சி மன்ற தலைவர் தான் இருப்பாங்க. அடுத்து இங்கே வந்து நம்ம கலைத்திருவிழா இருக்கிறதுனால அது ஓரியன்டாக நம்ம எழுதிக்கலாம்.
அடுத்து தங்கள் உண்மையில் நம்மளோட கையெழுத்து போட்டுக்கணும். அடுத்து இடம், நாள், எங்கே வந்து எந்த இடத்துல இருந்து எழுதுறோம், என்னைக்கு எழுதுறோம். அடுத்த டாபிக் படிப்பேன் மின்னுவேன், இணைத்து படிப்பேன். ஸோ ஏற்கனவே இது இருந்தது தான், ஆனால் இப்போ வந்து புதுசாக வரிகள் கொடுத்து அந்த வரிகள்ல இருந்து சொற்கள் நம்ம எடுத்து எழுதணும். ஏற்கனவே ஆ ஆ பார்த்துட்டோம். ஸோ அங்கேருந்து சொற்கள் இருக்கு. பிளஸ் இ ஈ வரிசை சொற்களும் இங்கே கலந்துருக்கு. ஸோ இந்த பாடத்துல ஈ வரிசை ஈ வரிசை ரெண்டு சொற்கள் ரெண்டு வரிசை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்மளே சொற்களை உருவாக்கி எழுதணும். ஃபர்ஸ்ட் நாலு வரிசை ஆ ஆ இ ஈ, இந்த நாலு வரிசையிலேருந்து எது வேணாலும் நம்ம எடுத்து இங்கே சொற்களை உருவாக்கிக்கலாம். அடுத்து படிப்பேன் மகிழ்வேன், படிப்பேன் இணைத்து படிப்பேன். ஸோ மொதல் இதில் இணைத்து படிப்பேன் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு ரெண்டு சொற் எழுத்துக்கள், இங்கே வந்து மூணு மூணு எழுத்து. ஸோ இணைத்து படிக்கிறத வந்து இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்து சேர்த்து படித்து பழகணும். அடுத்து நாம் பயன்படுத்தும் பொருட்கள், இங்கே இருக்கிறதுல எதை எந்தெந்த இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற பொருள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி நாம் வந்து அப்படியே அதை எடுத்து இங்கே வந்து எழுதணும். அடுத்தது படத்தை பார்ப்பேன், பெயர்களை எழுதுவேன். ஸோ இந்த படத்தை பார்த்து இங்கே இருக்கிற பெயர்கள் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் ஆண்பால் அப்படின்னா ஜென்ஸு, பெண்பால்னா லேடிஸு, பலர்பால் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட. ஸோ அது ஆண்பால் பெண்பால் எப்படி கூட்டமாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்றன்பால் அப்படின்னா மனிதனை தவிர மற்றவை, ஒன்னே ஒன்று இருந்துச்சுன்னா அது ஒன்றன் பால், நிறையா இருந்துச்சுன்னா அது பலவின் பால். அடுத்து வளரறி மதிப்பீடு ஆ, இது வந்து நம்ம டெஸ்ட் வச்சு திருத்தி வச்சுக்கணும். இந்த மார்க்கை தான் நம்ம என்ட்ரி போடுவோம். ஸோ இதை யாரையும் பார்க்காம நம்ம எழுதணும். கொஷின் மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ராஜா போலே நின்றிருந்தார், அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறது? ஸோ இதில் இந்த கோடு போட்ட இந்த சொல் இங்கே இருக்கிற யாரை குறிக்கிறதுன்னு கண்டுபிடிச்சு போடணும். அடுத்து அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ, இதுலயும் அடிக்கோடிட்ட சொல்லோட பொருள், இது நாலுல எது இதோட பொருள்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து பாடலில் இடம்பெற்றுள்ள பறவைகள் யாவை? ஸோ இங்க இருக்கிறதுல இந்த பாட்டுல காவல்காரர் பாட்டுல எந்தெந்த பறவைகள் இருக்கு, இந்த நாலு இருக்குல்ல எந்த ஆப்ஷன்ல இருக்கிற பறவை இருக்குன்னு பார்க்கணும். அடுத்து பொருந்தாத இணை. ஸோ இப்போ வந்து வணிகர் அப்படின்னா வியாபாரி அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரே பொருள் தராம வேற வேறையா இருக்கிற இணை எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஒண்ணுல மட்டும் வித்தியாசமா இருக்கும், அது எதுன்னு பார்க்கணும். அடுத்தது அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல், இந்த சொல்லுக்கு எதிர்ச்சொல் கீழே அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்ன? அடடா இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன், இது யாருடைய கூற்று? யாரு வந்து இந்த வரியை சொல்லியிருப்பா? இந்த நாலு பேர்ல யாரு சொல்லியிருப்பா?
கனத்த மழை பெய்ய காரணம். ஸோ கனத்த மழை பெய்யறதுக்கு அந்த பாட்டிலே வரி இருக்கும். அந்த கனத்த மழைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கும், நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்து ஆவலோடு அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிருக்காங்க. இது நாலுல எது அதுக்குரிய மீனிங் பார்க்கணும். அடுத்தது யார் யாரிடம் கூறியது? நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், நான் சொல்வது போல் செய்யுங்கள். இதை யாரு யாருக்கிட்ட சொன்னா? இங்க இருக்கிறவங்கள தான் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, யாருன்னு பார்க்கணும். அடுத்து பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? இதை கரெக்டா எங்க கமா, எங்க புள்ளி, கொஸ்டின் மார்க், ஆச்சரியக்குறி இதெல்லாம் எங்க வைக்கணும்னு பார்த்து வைக்கணும். அடுத்து ஐயா மன்னித்து விடுங்கள், இது வந்து கரெக்டா எந்த இடத்துல என்ன குறி போடணும்னு பார்த்து போடணும். அடுத்து பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டில் ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒன்னா இருக்க ஒரே மாதிரி இருக்கிறதா பார்த்து நம்ம எழுதணும். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதுக்குரிய ஆன்சர் எதுன்னு பார்த்து நம்ம இங்க எழுதணும். ஓ பால் வகைகளுக்கு ஏற்ப பெயர்களை அட்டவணைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வாசிச்சு பார்த்து இதுல இருக்க ஒவ்வொரு பேரும் ஆண்பால்னா ஆண்பால், பெண்பால்னா பெண்பால், பலர்பால்னா மொத்தமா இருக்கிறவங்களை குறிக்கிறது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது. அடுத்து மனிதனை தவிர மற்றது ஒன்று ஒன் ஒன்னே ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒன்றன்பால், நிறைய இருந்துச்சுன்னா அது பலவின்பால். அடிக்கோடிட்ட சொல்லை பிரித்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கோடு போட்டிருக்க சொற்களுக்குரிய அந்த சொல்லை மட்டும் இங்க எடுத்து அதை பிரித்து எழுதுக, பிரித்து எழுதணும். சொற்களை முறைப்படுத்தி எழுதுக. ஸோ சொற்கள் மாறி மாறி இருக்கு, அதை கரெக்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அடுத்து பத்தியை படித்து இதை ஃபுல்லாக நல்லா படிச்சுட்டு கீழே இருக்க கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒரு ஒரு கேள்வியாக வாட்சி பார்த்து அதுக்கு ஆன்சர் பண்ணணும்.
ஐ செய்யலாமே. மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுவோமான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ள சொற்கள் வந்து மறைஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்குள்ள அந்த சொற்கள் மறைஞ்சிருக்கு, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி கீழே இருக்க அந்த பாக்ஸில் எழுதணும். அடுத்து வரைந்தது யார், அவர் வரைந்தது என்ன, கண்டுபிடித்து வட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஒவ்வொரு லைனாக வாசிச்சு பார்க்கணும். லைன் பை லைனாக வாசித்து இந்த படத்தில் கண்டுபிடிக்கணும். எனக்கு வரைவது மிகவும் பிடிக்கும். ஸோ இப்போ இங்கே யாரெல்லாம் வரைகிறா? எனக்கு கை கடிகாரம் கட்டுவது பிடிக்கும். அப்போ இங்கே யாரெல்லாம் கை கடிகாரம் கட்டியிருக்கா? எனக்கு இடது கை பழக்கம் உண்டு. இங்கே யார் இடது கைட்டு படம் வரைகிறது? எனக்கு பச்சை வண்ணம் மட்டும் பிடிக்கும். ஸோ இங்கே இருக்கிற யா யா- யாருக்கு பச்சை கலர் மட்டுமே பிடிக்கும் எதுன்னு பார்த்து நம்ம டிக் போடணும். ஸோ இப்போ இங்கே ஒரு முழு படம் இருக்கு. இந்த முழு படத்தை கட் பண்ணி பீசஸ் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல மட்டும் மிஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எதுன்னு பார்த்து நம்ம இங்கே வந்து வரையணும். ஸோ அப்போ இங்கே இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம தேடணும். ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எந்த பார்ட்டு மிஸ் ஆயிருக்குன்னு பார்த்து அதை வந்து நம்ம இந்த இடத்துல வரையணும்.
காமி எது மிஸ் ஆயிருக்கு?
இங்கே எந்த பிக்சர்லையுமே இந்த டால்ஃபின் தான் இல்லை. ஸோ இந்த பார்ட்டு தான் மிஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கண்டுபிடிச்சி இதில் வரைய போகிறோம். அடுத்தது உருவத்திற்குரிய தொடர்களை எழுதுவோமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்க இந்த உருவத்துக்குரிய தொடர்கள் இங்கே வரிசையாக நம்ம எழுதணும். சிங்கம் ஒரு காட்டு விலங்கு ஆகும். இவ்விலங்கு வேட்டையாடி உண்ணும். ஆண் சிங்கங்களின் கழுத்தில் பிடரி இருப்பது சிறப்பாகும். இவ்விலங்கு ஆப்பிரிக்காவிலும் இந்தியாவிலும் உள்ள காடுகளில் மட்டுமே காணப்படுகின்றது. அதே மாதிரி இங்க ஒரு விலங்கு தெரியுது. ஸோ இதுக்கு தொடர்புடையதை நம்ம கரெக்டாக அந்த வடிவத்துக்குள்ள எழுதி முடிக்கணும். இங்கே நான் யானை பற்றிய தகவல் கொடுத்துருக்கேன். இதை அந்த படத்துக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது படம் பனிமலை பயணம் நாம் வந்து இதில் பார்க்கலாம். Thank you.